அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரிந்திருக்கும் நபர்கள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இன்பமாக வாழ பல வசிய முறைகளை நாம் இந்த சேனலில் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அவர்களுடைய வாழ்க்கையை இருண்ட சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கும் ஒரு சிலருடைய வாழ்க்கை அவர்கள் அதிலிருந்து மீண்டு ஒரு இனிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு எங்களால் முடிந்த பல வசிய முறைகளை இந்த பதிவில் பதிவு செஞ்சுட்டு வரோம். இந்த வசிய முறைகளை தவறான வழியில் பயன்படுத்தினா பலனே தராது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், உங்கள் பக்கம் முழு நம்பிக்கையும் இருக்க வேண்டும், உங்களிடம் முழு நம்பிக்கையும் இருக்க வேண்டும். இது தேவையில்லாமல் இப்போ சோதனை ஓட்டத்தில் பண்ணி பார்க்குறது, தெரிஞ்சவங்க மேலே ஏவி விட்டு பார்க்குறது, இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா பலன் தராது. நீங்கள் காதலிச்சுட்டு ஏமாந்து போயிட்டீங்கனாக்கா பண்ணலாம். நீங்கள் உங்களை ஏமாற்றினவர் உங்கள்கிட்ட திரும்ப வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த வசிய முறைகளை கையாளுறது. கல்யாணம் பண்ணிட்டு பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த வசிய முறைகளை கையாளலாம். அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது, பிரிவினை வருது, டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிருக்கும் சில பேர். அவங்கெல்லாம் திருந்தி வாழணும், ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற நபர்கள் இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னா பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். பெண்கள் தீட்டு நாட்கள் மாத்திரம் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க 4 பேர் ஒரு வேளை சாப்பிட்டுருந்தாங்கன்னா கூட பிரச்சனை இல்லை, பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பென் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், பதிவு கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கே 786 போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் 1 11 8 6, 1 11 8 6, 3 4 7 9, 1 11 8 6, 3 4 7 9. இங்கே 10, இங்கே 12, இங்கே 13, இங்கே 14, அப்புறம் இங்கே 15, இங்கே 16, இங்கே 17, இங்கே 18. நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணினாக்கா பலன் தராது. இதற்கு வரைமுறைகள் உண்டு. வரைமுறைகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் வரைய வேண்டும். ஒயிட் கலர் பேப்பரில் என்ன கலர் உங்கள் கையில் இருக்கோ அதை அந்த கலர் பேனாவை யூஸ் பண்ணி நீங்கள் வரையலாம். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் பெயர்கள் போடணும். ஆஸ் யூஷுவல் உங்கள் பெயர் இங்கே ரைட் ஹேண்ட் சைட் கீழே வரணும். உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் இங்கே போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. சில நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, பெயர்கள் ஆங்கிலத்தில் எழுதலாமா? நிச்சயமாக எழுதலாம். உங்களுக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியை நீங்கள் பயன்படுத்தலாம், தவறே கிடையாது. நீங்கள் தெலுங்காக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், மலையாளியாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன பாஷை எழுத தெரியுமோ அந்த பாஷையில் நீங்கள் எழுதிக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நிச்சயமாக பலன் தரும். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிட்டீங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை இங்கே ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சர்க்கரையை போட்டு மடிச்சிடுங்க. நல்லா பொட்டலம் கட்டுற மாதிரி மடிக்கணும். இஷ்டத்துக்கு மடிக்கக்கூடாது, ஏன்னா சர்க்கரை கீழே சிந்தக்கூடாது. இந்த மாதிரி நான் மடித்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு சுற்றணும். அப்படி டேப் இல்லைனாக்கா நூல், எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நூலை பயன்படுத்தி நல்லா சுற்றிடுங்க. நாலா பக்கமும் சுற்றிட்டு இதை உங்கள் வீடு பக்கமோ அல்லது கொஞ்சம் அருகில் எங்கேயாவது ஒரு கிணறோ குளமோ இருந்தால் அதில் போடணும். நீங்கள் ஈஸியாக தண்ணிக்குள்ளே போயிடும். அது ஈஸியாக தண்ணியில் ஊறினாலே இது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். அதனால தான் நூலால் கட்ட சொன்னேன். அப்படியே போட்டிங்கனாக்கா ஓப்பன் ஆகிடும். நூலால் நல்லா நாலா புறமும் கட்டி கிணறு, குளம் அல்லது ஓராறு இருந்தால் போடலாம். இது மூன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க புதைச்சிருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா. ஆகையால் கவனத்தோட நின்று நிதானமாக முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணுங்கள். முதல் நாள் இரவு 8 மணிக்கு மேலே பண்ணி உடனே போட முடியாதவங்க மறுநாள் காலை ஈவினிங், அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் ஒரு 6 மணிக்குள்ளே கொண்டு போய் போட்டுடலாம் அல்லது புதைக்கலாம். பயன்படுத்தி பாருங்கள். நிச்சய வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை.
2-3 வாட்டி கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் நாள் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஒரு தொடர்ந்து 3 நாட்கள் பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். உங்கள் நண்பர்களுக்காக, உங்கள் உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். பிரிந்த உறவுகள், சொந்தங்களுக்காக கூட பண்ணலாம். ஒற்றுமையாக வாழ்வதற்கு நல்ல பலனை தரக்கூடியது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.